கர்த்தருக்கு பிரியமானவர்களே, ஒரு மனோ தத்துவ மருத்துவரிடத்திலே ஒரு மனிதன் வந்தான். என் உள்ளத்திலே சந்தோஷமோ சமாதானமோ இல்லை, கவலையும் வெறுப்பும் எப்பொழுதும் என் உள்ளத்தில் இருக்கிறது. நான் சந்தோஷமாயிருக்க எனக்கு ஒரு வழி சொல்லுங்கள் என்றான். மருத்துவர் அவனிடம், நமது பட்டணத்தில் ஒரு சர்க்கஸ் நடைபெறுகிறது. அதில் ஒரு கோமாளி வந்து எல்லாரையும் சிரிக்க வைக்கிறான். அவனை பார்த்து அவன் பேசுவதை கேட்டு சிரிக்காதவர்களே இல்லை. நீயும் அங்கு செல், சில மணி நேரம் உன் கவலையை மறந்து சந்தோஷமாயிருக்கலாம் என்று ஆலோசனை கூறினார். வந்திருந்த மனிதன் சொன்னான், நான் தான் அந்த கோமாளி. ஆயிரம் ஆயிரமான மக்களை சிரிக்க வைத்து சந்தோஷப்படுத்துகிற அந்த கோமாளி நான் தான். மற்றவர்களுக்கு முன்பாக சந்தோஷமாக நடித்து அவர்களை சிரிக்க வைக்கிறேன். என் உள்ளத்திலோ சமாதானமற்ற நிலை என்று கூறின போது மருத்துவர் செய்வது அறியாமல் திகைத்தார். தேவ ஜனமே, இன்றும் உங்கள் நிலையும் இதுதானோ? வெளியில் சந்தோஷமாயிருப்பது போல காண்பிக்கிறீர்கள், உங்கள் உள்ளத்திலோ சந்தோஷம் இல்லை. உங்கள் நண்பருக்கு மத்தியில், உறவினர்களுக்கு மத்தியில் நீங்கள் மிகுந்த சந்தோஷமாய் வாழ்வதை போல நடித்துக் கொண்டிருக்கிறீர்கள். உங்கள் உள்ளத்திலோ சமாதானம் இல்லை. மற்றவர்களுக்கு நன்மை செய்து அவர்களை சந்தோஷப்படுத்துகிறீர்கள், உங்கள் உள்ளத்திலோ நிலையான சமாதானம் இல்லை. மற்றவர்களுக்கு மத்தியில் இருக்கும் போது உங்கள் படிப்பை குறித்து, பதவியை குறித்து, செல்வாக்கை குறித்து, சம்பாத்தியத்தை குறித்து ஒரு சந்தோஷம் உள்ளத்தில் வருகிறது. கொஞ்ச நேரம்தான் அந்த சந்தோஷம் நிலையாயிருக்கவில்லை. தனிமையில் உங்கள் உள்ளத்தில் வெறுமை, திருப்தியற்ற நிலை, நிம்மதியான உறக்கம் இல்லாமை, குழப்பமான வாழ்க்கை என்று சமாதானம் இல்லையே, என் உள்ளத்தில் சமாதானம் இல்லையே, நான் சமாதானத்தை பெற்றுக்கொள்ள என்ன வழி என்று அங்கலாய்த்துக் கொண்டிருக்கிறீர்களோ? தேவ ஜனமே, சமாதானத்தை பெற்றுக் கொள்வதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான். நாம் உலகத்தில் சமாதானத்தை தேடி அலைந்தாலும் அவர் நமக்கு சமாதானத்தை கொடுக்காவிட்டால் ஒரு நாளும் பெற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் சமாதானத்தை தேடி அநேக இடங்களில் அலைகளாம், சந்தோஷத்தை தேடி அநேக இடங்களில் அலையலாம். ஒரு சில இடங்களில் சந்தோஷம் கிடைக்கலாம், ஆனால் அது தற்காலிக சந்தோஷமாய் இருக்குமே தவிர ஒரு நாளும் நிரந்தரமான சந்தோஷமாய் இருக்காது. ஆகவே இந்த நாளில் உங்களுக்கு சமாதானம், சந்தோஷம் வேண்டும் என்றால் அதற்கு ஒரே ஒரு வழிதான் இருக்கிறது. அதுதான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரே சமாதான காரணராய் இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம், சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, உலகம் கொடுக்கக்கூடிய சமாதானம் சில நேரங்களில், சில நிமிடங்களில் காணாமல் போய்விடும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கொடுக்கும் சமாதானம் பிரச்சனை அதிகரித்தாலும் அக்கினி சூளையானாலும் என்ன காரியம் நடந்தாலும் அந்த சமாதானம் நம்மை விட்டு போகாது. இன்றைக்கு ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார், அந்த சமாதானத்தை நான் உனக்கு கொடுப்பேன் என்று. ஆகவே சோர்ந்து போகாமல் ஆண்டவரிடத்தில் சமாதானத்தை கேளுங்கள், அவர் உங்களுக்கு சமாதானத்தை கொடுப்பார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.